இந்த குடி பழக்கத்துல இருந்து என்னால விட முடியலையே, விட முடியலையே. பாருங்க, நான் பன்னெண்டு வருஷமா குடி பழக்கத்துக்கு அடிமை. மஞ்ச காமால வந்து மரண படுக்கையில இருந்தேன். மஞ்ச காமால வந்து மரண படுக்கையில இருந்தேன். அன்னைக்கு நான் செத்து இருந்தேன்னா என் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், என் வேதனைப்பட்டிருக்கும். பாருங்க, இன்னைக்கு அதே தான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, மரணத்தை நோக்கி போகாதீங்க. இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை தர்றாரு. நீங்க விடணும்னு நினைச்ச இந்த அடிமைத்தனத்துல இருந்து உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை தருவாருங்க. எனக்கு தந்தாரு, அதுதான் நான் இங்க உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு தேசத்துல இந்த மதுபான பழக்கத்தினால எத்தனையோ குடும்பங்கள் சிதைந்து கொண்டிருக்கிறது, எத்தனையோ பேர் சமாதானம் இல்ல, நிம்மதி இல்ல. அதாவது இந்த குடிப்பழக்கத்தினால நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர் கை கால் விளங்காம இருக்கிறான். கை கால் செயல் இழந்து வீட்டுல எத்தனையோ பேர் நடபணமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. பாருங்க, நீங்க இயேசுவை விசுவாசிங்க. அவர் இந்த உலகத்துல நமக்காக தான் வந்தாரு. அவருடைய அன்பை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. முப்பத்தி மூன்று வருஷம் இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து வந்து வாழ்ந்தாருங்க. அவர்கிட்ட பாவமே இல்லை. அவர் சிலுவையில நமக்காக மரித்து குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறோம். அவ்வளத்தையும் இந்த மதுபானத்துக்காக, இந்த குடிப்பழக்கத்திற்காக விதைத்து நம்மளே நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, எத்தனையோ வாலிபர்கள், ஸ்கூல் படிக்கிறவன், காலேஜ் படிக்கிற வாலிபர்கள் இன்னைக்கு மதுபான பழக்கத்தினால அடிமைப்பட்டு பாருங்க, சின்ன வயசுலயே ரவுடி. இயேசுவ விசுவாசிங்க. உங்களுக்கு இந்த அதாவது எத்தனை வருஷம் அடிமைத்தனமா இருந்தாலும் இந்த பாவ பழக்க வழக்கத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவாருங்க. அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அவர் அற்புதங்கள் செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். வியாதி படுக்கைகள் உங்க வீட்டுல இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச குடும்பத்துல ஏதாவது வியாதி படுக்கைகள் இருக்கலாம், கேன்சர் கட்டிகள் இருக்கலாம், நடக்க முடியாதவர்கள் இருக்கலாம், வீட்டுல முடக்குவாதம் வந்து கிடக்கிறவங்க இருக்கலாம். நீங்க உண்மையா இயேசு கிட்ட கேட்டீங்கன்னா அவர் அற்புதம் செய்வார். அவர் ரொம்ப அன்புள்ளவருங்க. அவர் ரொம்ப அன்புள்ளவர். அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். இந்த பாவ பழக்கத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருவாரு. நீங்க விசுவாசிச்சா போதும். இந்த சிலுவை அன்பை புரிஞ்சுக்கோங்க. நமக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையில வந்து மரித்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். அவரை இருதயத்துல நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை தருவாருங்க. எல்லாருக்கும்.